தமிழ் தேசியம் அப்படிங்கிற விஷயமே எனக்கு தெரியாது, அதான் உண்மை.
சரி சரி,
வந்து தீக்குளிப்போம் அது இதெல்லாம் சொன்னாங்க. தாராளமாக நீங்கள் பண்ணலாம்,
பயமும் இல்லை உங்களுக்கு?
எந்த பயமும் இல்லை. திருநங்கைங்கிறதுனால ஒரு தடுமாற்றம் எனக்கு இருந்தது. அந்த கட்சிக்கே மறுபடியும் இவங்க போகும்போது அப்போ இவங்க யார் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கிற மக்கள் வந்து நிச்சயமா புரிஞ்சுக்குவாங்க.
வெடிப்புற பேசு நிகழ்ச்சியில் இன்று நம்மோடு வெடித்து பேச இருக்கின்ற ஆளுமை யார்? அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணையாக அணையா தீபமாக வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடியதாக பாடிய வள்ளலாரின் வழி நின்று அன்னதான கூடம் நடத்தி வருகின்ற சிறந்த சமூக செயற்பாடுகளுக்கான சர்வதேச தமிழ் பல்கலைக்கழகத்தில் டாக்டர் பட்டம் பெற்றிருக்கின்ற தாய்மடி அறக்கட்டளை தாய்மடி முதியோர் இல்லத்தை நடத்தி வருகின்ற எல்லாவற்றிற்கும் மேலாக பெருமங்கை ஜெயலலிதாவை எதிர்த்து போட்டியிட்ட தமிழ்நாட்டின் முதல் திருநங்கை சட்டமன்ற வேட்பாளர், ஆம், நாம் தமிழர் கட்சியின் மாநில மகளிரணி செயலாளராக செயல்பட இருக்கின்ற நம்முடைய திருநங்கை தேவி அக்கா அவர்கள் தான் இன்று வெடிப்புற பேச இருக்கிறார். அக்கா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன்.
கொஞ்ச நாள் இடைவெளிக்கு பின்பாக மீண்டும் அக்கா தேவி அக்காவை சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி எங்களுக்கு. நீங்க எப்படி உணர்றீங்க அக்கா?
உண்மையிலேயே எனக்கு என்னுடைய குடும்பத்தில் மறுபடியும் என் சொந்தங்களை பார்க்கறதுல மிகப்பெரிய மகிழ்ச்சி.
சரிங்க,
இந்த பிரபஞ்சத்துக்கு என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
மகிழ்ச்சி. மீண்டும் அண்ணன் சீமான் அவர்களை சந்தித்த போது எப்படி உணர்ந்தீங்க, என்ன பேசிக்கிட்டீங்க?
அவர் நான் போய் கொஞ்ச நேரம் காத்துட்டு இருந்தேன்.
சரிங்க,
மதுரையில் அண்ணன் ஒரு நிகழ்வை முடிச்சுட்டு, வீர வணக்க நிகழ்வு, மொக்கையா தேவர் வீர வணக்க நிகழ்வு, அதை முடிச்சுட்டு வரத்துக்கு தாமதமாச்சு, காத்துட்டு இருந்தேன்.
சரி, நிகழ்வு, சரி
இருக்கை கொடுத்துருந்தாங்க, அமர்ந்திருந்தோம். வந்தோடனே பார்த்தோடனே மதியம் அவர் வந்து உணவு அருந்தலை.
சரிங்க
ஆனால் உணவு அருந்தாத வகையிலும் கூட என்னை பார்த்த உடனே அறைக்கு போகிறத விட்டுட்டு நேராக தங்கச்சி வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்காந்துட்டாரு.
சரிங்கக்கா, சரி
ரொம்ப சந்தோஷப்பட்டார். மறுபடியும் தங்கச்சி வந்து செயல்படுறதுல ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்ட்டு. ஏன்னா நான் கட்சியிலேருந்து விலகலை, கொஞ்சம் என்னுடைய சூழ்நிலை சூழல் காரணமாக இந்த தாய்மடி அறக்கட்டளை சமூக சேவை காரணமாக ஒதுங்கி இருந்தேன், அவ்வளோதான்.
சரிங்கக்கா, ஒதுங்கியிருந்தீங்க. சரி, ம்
அதனால் அண்ணன் பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டார். அப்புறம் நல்லபடியாக ரொம்ப மகிழ்ச்சி அவருக்கு. எனக்கும் பெரிய சந்தோஷம். ஏன்னா குடும்பத்தினுடைய மிகப்பெரிய ஒரு மூத்தவன் இல்லையா, அவர் தான் மூத்தவன் அப்படி தான் நம்ம எல்லாரும் நினைக்கிறோம்.
மூ சரி,
அந்த வகையில் பெரிய சந்தோஷம் எனக்கும் அவருக்கும் பெரிய சந்தோஷம்.
எனக்கு ரொம்ப நாளாவே கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்க்கா. அவ்வளோ பெரிய ஆளுமையாக பார்க்கப்பட்ட அம்மையார் ஜெயலலிதா அவர்களை வந்து எதிர்த்து போட்டியிட்ட அந்த நிகழ்வு, அதை அந்த போட்டியிடுவதற்கான காரணம், அந்த துவக்க புள்ளி, அது குறித்து அந்த நினைவுகளை பகிர்ந்துக்க முடியுமாக்கா?
ரெண்டாயிரத்தி பதினாறு இந்த அறக்கட்டளை தாய்மடி அறக்கட்டளை ஆரம்பித்த புதிது.
சரிங்கக்கா.
அந்த சமயத்தில் தான் இந்த வாய்ப்பு வருது.
சரிங்க.
இந்த நேரத்தில் நான் நினைவு கூற விரும்புகிறேன். நான் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடியே ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுலேயே வந்து அண்ணன் சீமானுடைய நம்ம குடில் தலைமையகத்துக்கு நான் வந்திருக்கேன்.
சரிங்க. சரிங்கக்கா.
அந்த துளி அப்படிங்கிற அந்த திட்டத்துக்கு பணம் செலுத்துறதுக்காக வருவேன்.
சரிங்க.
ரெண்டு ஒரு தடவை அண்ணன் நான் சந்தித்து பேசியிருக்கேன்.
சரிங்க.
அதுக்கப்புறம் அவ்வளோவா பெரிய தொடர்பு இல்லை. அதுக்கப்புறம் பழ நெடுமாறன் ஐயா அவர்கள் மூலமாக ஒரு சில விஷயங்கள் அங்கே வந்து தமிழீழ விஷயங்களுக்காக சந்தித்து பேசணும்.
சரிங்கக்கா.
அப்புறம் அதுக்கப்புறம் நான் ஊருக்கு வர வேண்டிய கட்டாயம் இந்த தாய்மொழி அறக்கட்டளை தொடர்ந்து செயல்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்தது, வந்துட்டேன் நான். அதுக்கப்புறம் அண்ணனுக்கு எனக்குமான பெரிய தொடர்பு எதுவும் இல்லை.
சரிங்கக்கா.
ஆனால் வந்து ஒரு நாள் வந்து நம்ம காப்பகத்தில் இருக்கிற முதியோர்களுக்காக ஒரு விஷயங்கள், அதாவது வந்து இந்த பல் துலக்கிற விஷயங்கள்லாம் வாங்குறதுக்கும் அடிப்படை தேவை பொருட்கள் வாங்குறதுக்கும் சேலம் போகிறேன்.
சரிங்கக்கா. சரிங்கக்கா.
அண்ணன் வந்து தொடர்பில் வராரு.
ம்.
எடுத்த உடனே சொல்கிறாரு, தங்கச்சி நான் சீமான் பேசினேன் அப்படின்னு தான் சொன்னார்.
சரிங்கக்கா.
அப்போது எனக்கு இது திடீர்னு என்னன்ட்டு விளங்கல, யார் அது அப்படின்னு கேட்டேன். என் தங்கச்சி எனக்கு தெரியலையே அப்படின்னு கேட்டோடனே அப்புறம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அண்ணன் எனக்கு தெரியுதுங்கண்ணே அப்படின்ட்டு.
தெரிஞ்சிருச்சு. ம். ம்.
கடலூரில் வேட்பாளர் அறிவிப்பு கூட்டம் நடக்குது, ஆர்கே நகர் தொகுதிக்கு நீங்கள் தான் வேட்பாளர், நாங்கள் தீர்மானம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம். சரிங்கக்கா. சரிங்கக்கா.
அதுக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்ட்டா, காந்தாரின்னு ஒரு திரைப்படம், அதை நம்ம அந்த மாசாணி படம் எடுத்த டைரக்டர் தான், இயக்குனர் தான் எடுத்தார்.
சரிங்கக்கா. எடுத்தாரு. சரிங்கக்கா.
அதில் நம்ம ரவி முன்னால் வந்து நம்ம கட்சியில் இருந்தார், இப்பவும் இருக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
சரிங்கக்கா.
ரவி மரியான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயக்குனர் அவரும்.
ஆமாம், ஆமாங்க்கா. ஆமாம்.
அவர் வந்து என்னை பார்க்குறாரு. அந்த அந்த திரைப்படத்தில் நானும் நடித்தேன். படம் வெளியில் வரல.
சரிங்கக்கா. சரிங்கக்கா.
அந்த படத்தில் நடித்த உடனே பார்த்துட்டு போய் இந்த மாதிரி ஒரு திருநங்கை ஒரு காப்பகம் நடத்துகிறாங்கன்னு சொன்னோன்னே அண்ணனுக்கு விளங்கிடுச்சு அது நான் தான். ஏன்னா துளி திட்டத்தில் நம்ம வந்து பணம் செலுத்திட்டு வந்தோம்.
நீங்கள் தானே. ம். சரிங்கக்கா.
நம்ம தலைமை நிலைய செயலாளர் வந்து செந்தில்குமாருக்கு நல்ல பழக்கம்.
செந்தில் செந்தில். ம். ம். ம்.
அந்த வகையில் வந்து என்னை வந்து தீர்மானம் பண்ணி தான் எனக்கு அழைப்பே கொடுத்தாரு.
சரிங்கக்கா.
அப்புறம் எப்படின்னு நான் வந்து இந்த மாதிரி சமூக சேவையில் இருக்கிறேன் அப்படின்ட்டு, அரசியலும் ஒரு சமூக சேவை தான். அவர் அவர் சொல்கிறது எல்லாமே எளிதாக தானே எடுத்துப்பார்.
ஆமாம்.
ஒரு பெரிய விஷயத்தை கூட அவர் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்கிட்டதுனால தான் கடினமான இந்த தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த naamtamilar கட்சியினுடைய கட்சி பயணங்கிறது வந்து அவருக்கு எளிதாக அவர் எடுத்துக்கிட்டதுனால தான் எளிதாக பயணிக்க முடியுது.
சின்னதா. ஆமாம்.
நீங்கள் அரசியலுனாவே எவ்வளோ பெரிய நெருக்கடி.
ம்.
அப்புறம் திடீர்னு பார்த்தா அறிவிச்சிடுறாரு, கடலூரில் வந்து அறிவிக்கிறாரு, பெரிய வரவேற்பு எனக்கு.
சரிங்கக்கா.
அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்ட்டாக்கா வாக்கு சேகரிப்புக்கு நம்ம போகிற அந்த சூழ்நிலையப்போ அதிமுக சார்பில் அம்மா ஜெயலலிதாவை அறிவிக்கிறாங்க, அந்த தொகுதியில் அவங்க தான் நிற்க போகிறாங்க அப்படின்ட்டு.
ஜெயலலிதா அம்மா ம்.
எனக்கு அதுக்கு முன்னாடி அவங்க நிற்கிறாங்களா, எனக்கு அரசியல் அவ்வளோவாலாம் நான் அதில் இல்லாதனால எனக்கு தெரியாது. அப்புறம் அறிவித்த உடனே நிறைய பேர் என் சொந்த பந்தம் எனக்கு நெருக்கமானவங்க சொல்கிறாங்க, நம்ம ஏற்றுனா அப்படி ஆகிடும் இப்படி ஆகிடும் அப்படின்ட்டு. அப்படிலாம் ஒரு விஷயமும் இல்லை, எந்த பயமும் இல்லை.
எந்த பயமும் இல்லை உங்களுக்கு?
ஒரே ஒரு காரணம், ஒற்றை காரணம், அண்ணன் சீமான். அண்ணன் சொல்கிறாரு, நம்ம நம்மளும் தமிழ் தமிழ் தேசியத்தை நேசிக்கிறவங்க, நம்ம குடும்பத்தில் அண்ணன் சொல்கிறாரு, நம்ம நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அது எது நடந்தா அப்படி பார்த்தாக்கா தமிழீழத்துக்கு எத்தனை வீர மரணம் எவ்வளவு நடந்திருக்கும்.
சரிங்கக்கா. ஆமா ஆமாங்க.
அப்படி நம்ம பயந்துட்டோம்னாக்கா அப்போ தமிழச்சியை பிறந்ததுக்கே அர்த்தம் இல்லையே. அதனால் வந்து இப்படின்னு சொல்லி சொன்னோடனேயே எனக்கு ஒரு பெரிய பயமெல்லாம் எதுவும் கிடையாது. நிற்கிறதுக்கான முயற்சி எடுத்தேன். அண்ணனும் இப்படி அந்த அம்மையார் அறிவிச்சிருக்காங்க, உனக்கு பயமாக இருக்குதா தங்கச்சின்னுலாம் கேட்கவே இல்லை, என்னை எதுவுமே அவர் கேட்கல.
கேட்கல.
அப்புறம் அந்த மாதிரி அப்புறம் விகடன் நினைக்கிறேன் அந்த பத்திரிகை வந்து என்னை வந்து பேட்டி எடுக்கிறாங்க.
சரிங்கக்கா. ம்
எடுக்கும்போது கேட்குறாங்க, எடுத்து எடுப்புலையே அம்மா அம்மையார் ஜெயலலிதா எதிர்த்து நிற்கிறீங்களே பயமா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க.
ம் கேட்குறாங்க.
அப்போ நான் சொன்னேன், நான் ஏன் ப பயப்படணும், நான் தமிழ்நாட்டில் பிறந்திருக்கிறேன், எல்லாத்துக்கும் சம உரிமை இந்த தமிழ்நாட்டில் எல்லாரும் எல்லாரும் வந்து அரசியலும் சரி சமூகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சரி எல்லாத்துக்கும் அந்த உரிமை உண்டு.
ம் இருக்கு.
அதனால் அந்த தொகுதியில் நான் அந்த அம்மாவை வந்து அவங்க என்ன பெரிய நான் மேடையில் பேசுகிற மாதிரி நான் யதார்த்தமாக தான் இருப்பேன், எளிமையாக இருப்பேன். நான் சொன்ன பதில் வந்து அந்த தொகுதியில் அவங்க ஒரு வேட்பாளர், நானும் ஒரு வேட்பாளர், என்னுடைய கட்சி சார்ந்து என்னை நிறுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் நான்.
சரிங்கக்கா. வேட்பாளர் ஒரு வேட்பாளர்
அந்த செய்தி அவங்க கேட்டவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஆச்சரியம், இப்படி சாதாரணமாக சொல்கிறாங்களே அப்படின்ட்டு.
சொல்றாங்க.
அப்புறம் இன்னொரு சம்பவம் நடந்தது. சென்னையில் ஆர்கே நகரில் இருக்கக்கூடிய அல்லது அந்த சு சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய திருநங்கைகள் வந்து நான் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருக்கும் போது அழைப்பு கொடுக்குறாங்க.
சரிங்கக்கா.
எங்கேருந்து எங்கே வந்து நிற்கிற அம்மையா அம்மா அம்மாவை எதிர்த்து உன்னால் வந்து அம்மாவை எதிர்த்து ஜெயிக்க வெற்றி பெற முடியுமா, எதுக்கு நீ இங்கே வந்து நிற்கிற, எங்கள் பொழப்பெல்லாம் வந்து இதாகிறதுக்கு ஏதோ ஒரு விஷயத்த அவங்க திட்டுறாங்க.
ஆ
அப்போது நான் சொன்னேன், நான் திருநங்கை சார்பாக நிற்கல, நான் என்னுடைய நாம் தமிழர் கட்சி எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்குது.
சரிங்கக்கா. ம் ம் கொடுத்துருக்காங்க.
இந்த வாய்ப்பு எனக்கான அங்கீகாரமாக இல்லை, ஒட்டுமொத்த திருநங்கையர்களுக்கான அங்கீகாரம்.
ம்
எதிர்காலத்தில் திருநங்கைகளுக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால் நான் இந்த கட்சி சார்ந்து நிற்கிறேன். இது வரைக்கும் அண்ணன் எனக்கு ஏழு லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கிறாரு. இன்றைக்கி நீங்கள் நிற்க வேண்டாம்னு சொல்லி சொன்னாக்கா நீங்கள் திருநங்கையர் விஷயத்துலேருந்து என்னை ஒதுக்கி வச்சாலும் பரவாயில்ல அப்படிங்கிற பதிலோடு விட்டுட்டேன்.
பரவாயில்ல,
இல்லை இல்லை நாங்கள் வந்து தீ குளிப்போம் அது இதெல்லாம் சொன்னாங்க. தாராளமாக நீங்கள் பண்ணலாம், எனக்கு அதை பற்றிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்.
பிரச்சனை இல்லை.
ஸோ இந்த நிகழ்ல இந்த இந்த நிகழ்வுகள்லாம் ஒரு பெரிய பெரிய நம்பிக்கை.
கொடுத்தது
உண்மையிலேயே சீமான் அண்ணன் வந்து ஒரு அது அதிசயம் தான் நான் சொல்லுவேன். அவர் மீது கொண்ட ஒற்றை நம்பிக்கையின் பேரில் தான் ஆர்கே நகர் தொகுதியில் நான் நின்னேன்.
இல்லைங்க. ம்
இன்னைக்கு திரும்பவும் நான் பயணிக்கிறதும் கூட அவருடைய அவர் மேலே இருக்கிற நம்பிக்கையின் பேரில் தான் திரும்பவும் வந்து கட்சியில் என்ன நான் மறுபடியும் இணைஞ்சிக்கிட்டேன்.
அண்ணன் மேல.
அதுவும் இல்லாமல் இப்போ சமீப காலமாக ஒரு சில விஷயங்கள் வந்து பேசியே ஆகணும்.
சரிங்கக்கா. சரிங்கக்கா.
naamtamilar கட்சியிலிருந்து சாதாரண சேலம் மாவட்டத்தை எடுத்துக்கிட்டா கூட சாதாரண ஒரு பொறுப்பாளராக இருந்தவங்க கட்சியை விட்டு விலகிறதா ஒரு அறிவிப்பை கொடுக்குறாங்க.
சரிங்கக்கா.
அவங்க ஒரு பெரிய பொறுப்புலையும் இல்லை, மாநில பொறுப்புலையும் இல்லை, மாவட்ட ரீதியான பெரிய பொறுப்புலையும் கிடையாது.
சரிங்கக்கா. இல்லை கிடையாது.
அவங்க விலகின உடனே இந்த ஊடகங்கள் வ எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, naamtamilar கட்சி பிளவுபட்டுடுச்சு, எல்லாம் கட்சி விட்டு வெளியில் போகிறாங்க, அப்படி பண்ணாங்க இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை பேசுகிறாங்க.
கூண்டோட காலி பேசுறாங்க. ஆமாக்கா.
அப்போ பேசும்போது எனக்கு தோன்ற தோ தோணின அந்த விஷயம் என்னன்னு கேட்டாக்கா, அது எப்படி வந்து naamtamilar கட்சி ஒரு குறைஞ்சபட்சம் முப்பத்தி அஞ்சு லட்சம் வாக்குகள் வந்து பெற்றிருக்குது naamtamilar கட்சி.
ஆமாங்கக்கா.
அப்போ அவ்வளோ பேருமா கட்சி விட்டு வெளியில் போகிறாங்க? அப்படி கிடையாது.
போறாங்க.
ஆனால் இவங்க எந்த அடிப்படையை கொண்டு இப்படி ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் கூட்டாக போகிறத வச்சு கட்சி உடஞ்சிருச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க அப்படின்ட்டு நாங்கள்லாம் என்ன மாதிரி இருந்தவங்கெல்லாம் கொஞ்சம் வேறு சில காரணங்களால் கட்சி விட்டு விலகிருந்தோம்.
ம் ம் சரிங்கக்கா. சரிங்கக்கா.
அப்புறம் ஒரு ஒருத்தராக நாங்கள் அப்போது ஒரு மரம் காற்றுக்கு அசையுது அப்படின்னா அதை விழுதுகளாக இருக்கிறவங்க தாங்கி பிடிக்க வேண்டியது அவசியம்.
அவசியம். ம் ம்
விழுது வந்து மரமாகலை அப்படிங்கிறதுக்காக வேண்டி மரத்தை தாங்கி பிடிக்காதுங்கிறது உண்மை கிடையாது.
இல்லை, அதான் அதாங்கக்கா.
அந்த வகையில் நான் என்னுடைய குடும்பத்துக்கு, naamtamilar குடும்பத்துக்கு இல்லை இல்லை நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிறத தெரிவிக்கணுங்கிறதுக்கும் ஒரு காரணம். தொடர்ந்து கட்சியை கட்டமைக்கிறதுல நம்ம அண்ணன் கவனம் செலுத்தும் போது நம்ம உறுதுணையாக இருக்கணுங்கிற அவசியத்துக்காகவும் மறுபடியும் கட்சி.
தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியில போனவங்க மாற்றுக் கட்சிகளுக்கு போனதுக்கு பின்பாக அண்ணன் சீமான் மீதும் சரி கட்சியின் மீதும் சரி சேற்றை வாரி வீசுவது, கல் வீசுவதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
உண்மையிலேயே naamtamilar கட்சிக்கு சேரும்போது அவங்க ஒரு பெரிய பேச்சாளராக இருந்திருக்க மாட்டாங்க, தெரிந்த முகமாக இருந்திருக்க மாட்டாங்க.
உண்மைதான்.
ஊடகங்களில் வந்து இவங்க தான் அப்படிங்கிறது யாருக்குமே தெரிஞ்சிருக்காது.
தெரிஞ்சிருக்காது. ஆமாங்கக்கா.
அண்ணனுடைய பேச்சை கேட்டு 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 ஒரு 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 ஆளுமையாக, ஆளுமைன்னா பேசுறதுல அவர் அவருடைய பாணியை பின்பற்றி பேச கற்றுட்டு இருப்பாங்க.
ம் பேசுறதுல. ஆமாங்கக்கா.
கற்றுட்டு இருந்தால் அவங்களுக்கு வந்து ஊடகங்களில் ஒரு ஒரு கொஞ்சம் வெளிச்சம் கிடைச்சிருக்கும். அதை வச்சு இவங்க மாற்றுக் கட்சிக்கு போய் ஒரு பே ஒரு பொறுப்பை வாங்கிட்டு இவங்க வந்து தன்னை பெரிய ஆளாக காட்டிக்கிறது. அதனால் இதுக்கு பேர் வந்து சந்தர்ப்பவாதம்.
சந்தர்ப்பவாதம்.
ஆமாம், எங்கே நம்ம வந்து தீட்டிய மரத்துலேயே கூர் பார்க்கறதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து இவங்க யாருன்னே தெரியாதவங்க இருந்து இருந்தவங்க naamtamilar கட்சிக்கு வந்து தன்னை வந்து ஒரு ஒரு தெரிந்த முகமாக மாற்றிக்கொண்டு வேற கட்சியில் போய் ஒரு நல்ல பொறுப்பை வாங்கலாம், அல்லது நமக்கு வந்து ஒரு சட்டமன்ற தேர்தலில் நிற்கிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைக்கும், பெரிய பெரிய கட்சிகளில் போனால் நமக்கு கிடைக்கும்னு போகிறாங்க.
ஆளும் அடையாளப்படுத்திக்கிட்டு சரிங்கக்கா.
ஆனால் ஒரு விஷயத்த சொல்லிக்க விரும்புகிறேன். என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நாம் தமிழர் கட்சி எல்லாருக்கும் எல்லாருடைய முகத்துக்கும் இதை ஒட்டி இருக்கக்கூடிய எல்லாருடைய முகத்தையும் வெளிக்காட்டுவதற்கு தயாராக இருக்கும். ஆனால் மற்ற கட்சிகளில் போனால் இதில் இருந்தால் நம்ம முகம் யா ஏன்னா எல்லாருமே ஒரே குடும்பமாக பழகிறதுனால என்ன கண்டா உங்களுக்கு அடையாளம் தெரியும், உங்களை பார்த்தா எனக்கு அடையாளம் தெரியும், நம்ம வ கட்சியில் வரக்கூடியவங்க எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடையாளம் தெரியும்.
தெரியும். ஆமாங்க்கா. எல்லாருமே அக்கா தம்பின்னா. ம் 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 அது கிடையாது கிடையாது.
ஆனால் மற்ற கட்சிகளில் நிச்சயமாக அந்த அடையாளம் இருக்காது. இவங்க சமுத்திரத்துக்கும் ஆறுக்கும் வித்தியாசம் தெரியாமல் சமுத்திரத்தில் போய் மூழ்கடிக்கப்படும் போது தான் தெரியும் நம்ம செய்தது எவ்வளோ பெரிய தவறு அப்படின்ட்டு.
தெரியும்.
அதனால் வந்து உண்மையிலேயே அண்ணன் வச்ச ஒரு நம்பிக்கைக்கு மிகப்பெரிய ஒரு துரோகம் பண்ணுறதா தான் நான் பார்க்குறது.
பார்க்குறேன்.
க பிடிக்கல குடும்பத்தில், நாம் தமிழருங்கிறது ஒரு குடும்பம், பிடிக்கலைனாக்கா கோபம் வரும், ஒருத்தருக்கு ஒருத்தர் க கருத்து ஒற்றுமை இல்லாமல் வெளியில் போகலாம்.
சரிங்கக்கா. சரிங்கக்கா.
கொஞ்ச நாள் நம்ம குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கிறது இல்லையா, நம்ம குடும்பத்துல இருந்தால் அந்த மாதிரி பிரிஞ்சு கூட இருக்கலாம்.
உண்மைதான்.
ஆனால் மாற்று கட்சிக்கு எந்த கட்சியை எதிர்த்து பேசுகிறாங்களோ, எந்த கட்சி தவறு செய்யுதுன்னு சொல்கிறாங்களோ அந்த கட்சிக்கே மறுபடியும் இவங்க போகும்போது அப்போ இவங்க யார் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கிற மக்கள் வந்து நிச்சயமாக புரிஞ்சுக்குவாங்க.
அதே கட்சி மக்களுக்கு தெரிஞ்சிடும்.
சந்தர்ப்பவாதிகள் இவங்கெல்லாம் அப்படிங்கிறத நிச்சயமாக புரிஞ்சுக்குவாங்க.
புரிஞ்சுக்கோங்க.
இது குறித்து கவலைப்பட தேவையில்லை. கட்சியை நேசித்த, கட்சியில் நம்ம நாம் தமிழருங்கிற குடும்பத்தை நேசித்த யாரும் கட்சியை விட்டு கண்டிப்பாக வெளியில் போக மாட்டாங்க. தமிழ் தேசியம் அப்படிங்கிற விஷயத்துக்கு ஒரு மரியாதையும் அந்த ஈழ போராட்டத்தின் மூலம் கவர்ந்திழுக்கப்பட்டவங்களும் இந்த கட்சியை விட்டு கண்டிப்பாக வெளியே போக மாட்டாங்க.
மாட்டேன்.
யார் போவாங்க அப்படின்னா பதவி அல்லது வந்து வேறு கட்சிகளில் ஒரு உயர்வான இடம் நமக்கு வேணும்னு நினைக்கிறவங்க போவாங்க.
போவோம்.
அது குறித்து நம்ம கவலைப்பட தேவையில்லை, மக்கள் கண்டிப்பாக புரிஞ்சுப்பாங்க.
மகிழ்ச்சி. இப்போ உங்களுக்குங்கக்கா இந்த தமிழ் தமிழர் மொழி, இனம், பண்பாடு, கலாச்சாரம், தமிழ் தேசியம், தலைவர், தமிழ் ஈழம், இது குறித்த இந்த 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 அனுபவம்லாம் உங்களுக்கு எப்போ இருந்து தொடங்குச்சுக்கா? இந்த
ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பது காலகட்டம் அப்பெல்லாம் தமிழ் தேசியம் அப்படிங்கிற விஷயமே எனக்கு தெரியாது, அதுதான் உண்மை.
சரிங்கக்கா. சரிங்கக்கா.
ஆனால் வந்து ஈழத்தில் நடக்கிற விஷயம் வந்து நம்ம தமிழர்கள் அப்படிங்கிற ஒரு உணர்வு எனக்குள்ளே இருந்தது.
இருந்தது. ம்
ஒரு ஒரு விஷயமா நான் வெளியில் போயிருக்கும்போது நாளிதழில் வருது இந்த மாதிரி இவர் நம்ம பிரபாகரன் அவங்க வந்து மேதகு பிரபாகரன் அவர்கள் வந்து கொல்லப்பட்டார் அப்படின்ட்டு. இனம் தெரியாத ஒரு கண்ணீர் கசிவு எனக்கு வந்து அந்த நேரத்தில் ஏற்பட்டுச்சு.
ம்
ஏன்னா அங்கே கொல்லப்பட்டது நம்மளுடைய தேசிய தலைவர். தேசிய தலைவருங்கிறதெல்லாம் அப்போ தெரியாது, நம்மளுடைய தமிழன் அங்கே வந்து இப்படி ஆயிட்டாரு அப்படின்ட்டு. அப்போ இதுக்கான விஷயம் நாம் யா எனக்கு தேடி போகிறது அப்போ கட்சியே அது இதெல்லாம் தெரியவே தெரியாது எனக்கு.
சரிங்கக்கா.
ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்றுன்னு நினைக்கிறேன் நான், அண்ணா அரசியல் பிரவேசம் இந்த விஷயங்கள்லாம் பண்ணும்போது அதை தொடர்ந்து தொடர்ச்சியாக கவனிக்கும்போது தமிழினத்திற்கு ஒரு அற்புதமான ஒரு த தலைவன் அப்படிங்கிற இடத்த கூட சொல்லலாம். மறுபடியும் ஒருத்தர் கிடைச்சிருக்காரு. நம்ம பிரபாகரன் நம்ம த நம்ம தேசிய தலைவர் கூட தான் பயணிக்க முடியல. அது இந்த விசுவா விசுவாசம்னு சொல்லக்கூடிய விஷயத்தை நம்மளால் பண்ண முடியல.
பண்ண முடியாம போயிடுச்சு.
இதில் நம்ம கண்டிப்பாக நம்ம இணைஞ்சி நம்ம இனத்திற்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு நாம் ஒரு உறுதுணையாக இருக்கணும்னு நினச்சேன் நான். ஆனால் திருநங்கைங்கிறதுனால ஒரு தடுமாற்றம் எனக்கு இருந்தது.
சரிங்கக்கா.
ஆனால் அண்ணன் வந்து எல்லா உயிரினத்திற்கும் பொதுவானது தான் நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற மாதிரி எல்லா உயிரினத்திற்கும், மனிதருக்கு மனிதருக்கு மட்டும் இல்லை, அவர் பேசுகிற எல்லா தகவலும் எல்லா உயிரினத்தை சம்மந்தப்படுத்தி தான் இருக்கும்.
ம மட்டும் இல்லை. சரிங்கக்கா.
அதனால் அண்ணனை அதில் ரொம்ப பிடிச்சது. அப்புறம் தான் தமிழ் தேசியம். அதில் இன்னொன்று முக்கியமாக குறிப்பிட விரும்புகிறேன்.
சரிங்கக்கா.
தமிழர்கள் யார், தமிழர்கள் அல்லாமல் அந்த போர்வையை போர்த்தி கொண்டு தமிழராக நடிக்கக்கூடியவங்க யாருங்கிறத அண்ணன் சீமான் கட்சிக்கு நான் வந்ததுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டேன்.
சரிங்கக்கா. புரிஞ்சுக்கிட்டீங்க.
அது வரைக்கும் த த தமிழர்னு யார் தமிழ் தமிழ்னு பேசுகிறாங்களோ அவங்க எல்லாம் தமிழர் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன்.
தமிழர்.
அது உண்மை இல்லைங்கிற விஷயம் அப்புறம் தான் எனக்கு தாமதமாக புரிஞ்சுது.
கண்டிப்பா.
இப்போ நான் மட்டும் இல்லை, தமிழ் தேசியத்தில் இருக்கக்கூடிய எல்லா தம்பி தங்கைகள் அண்ணன் எல்லாருக்கும் நிறைய பேருக்கு இது வந்து புரிய ஆரம்பிச்சிருக்குது.
ஆரம்பிச்சிடும்.
தமிழ் தேசிய விதை விதைக்கப்பட்டது தமிழ்நாட்டில் அல்லது இந்தியாவில் அண்ணன் சீமானால் மட்டும்தான்.
சரிங்க. சரிங்க. மட்டும்தான்.
வேறு யாரும் அந்த விதையை யாருக்கு முன்னாடி போடலைங்கிறது தான் என்னுடைய கருத்து.
மகிழ்ச்சிங்கக்கா.